நீங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் ஒரு பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு SMS வரும். நீங்க இவ்வளவு பணத்தை டெபிட் பண்ணிருக்கீங்க, இல்ல உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் கிரெடிட் ஆயிருக்கு, அந்த மாதிரியான ஒரு இன்டிமேஷன்ஸ் வரும். அதுக்கு ஒரு சில வங்கிகள் வந்து சார்ஜஸ் பிடிப்பாங்க, ஒரு சில வங்கிகள்ல சார்ஜஸ் பிடிக்க மாட்டாங்க. அப்படி கோட்டக் மஹிந்திரா பேங்க் சமீபத்துல இந்த எஸ்எம்எஸ்க்கான ரூல்ஸை மாத்தி அமைச்சிருக்காங்க. டிசம்பர்ல இருந்து இதுக்கு ஒரு கட்டணம் வசூலிக்க போறதா சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இதுல கட்டணம் வசூலிக்க போறாங்க, இதுக்கு என்ன கிரைட்டீரியாஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்க போறாங்க, எவ்வளவு அமௌண்ட் வந்து இதுக்கு வசூலிக்க போறாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவா நம்ம பேங்க் டிரான்சாக்ஷன் பண்றோம், அது என்ன மாதிரியான டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, அந்த டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அதோட அப்டேட்ஸ் எல்லாமே நமக்கு எஸ்எம்எஸ்ல கிடைச்சிட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம அக்கௌண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்றதுக்கும் உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். இது எல்லா பேங்க்லயுமே சரி, நீங்க இந்த டிரான்சாக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். அது யூபிஐ டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, நெஃப்ட் டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, ஆர்டிஜிஎஸ் டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, எந்த ஃபார்மேட்ல நீங்க பண்ணாலுமே அதை பத்தின அப்டேட் எல்லாம் உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த டிரான்சாக்ஷன் பத்தின அலர்ட் நமக்கு கிடைக்கிறதுனால ஒருவேளை நம்ம அக்கௌண்ட்ல ஏதாவது ஸ்கேம் நடக்குது, இல்ல நம்ம இன்வால்வ் ஆகாத டிரான்சாக்ஷன் ஏதோ நம்ம அக்கௌண்ட்ல நடக்குது அப்படின்னா அதை உடனே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த எஸ்எம்எஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அவ்வளோ முக்கியம் வாய்ந்த இந்த டிரான்சாக்ஷன் தொடர்பான எஸ்எம்எஸ்களுக்கெல்லாம் கோட்டக் மஹிந்திரா பேங்க் இனிமேல் கட்டணம் வசூலிக்க போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, யாருக்கெல்லாம் கட்டணம் வசூலிக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அவங்க இன்னொரு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. பொதுவாகவே கோட்டக் மஹிந்திரா பேங்கோட நீங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட மினிமம் பேலன்ஸா 10,000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வாடிக்கையாளர்கள் அவங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கும் பட்சத்துல கண்டிப்பா 10,000 ரூபாவை மினிமம் பேலன்ஸா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. ஒருவேளை இந்த 10,000 ரூபாவை நீங்க மெயின்டைன் பண்ணல உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல அப்படின்னா அந்த வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் இந்த எஸ்எம்எஸ் அலர்ட்டுக்கான சார்ஜஸை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கோட்டக் மஹிந்திரா பேங்கோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் வாடிக்கையாளர்கள் நான் மினிமம் பேலன்ஸான 10,000 ரூபாவை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் கட்டணம் கண்டிப்பா கிடையாது. யாரெல்லாம் இதை மெயின்டைன் பண்ணலையோ அவங்க மட்டும் தான் இந்த அடிஷனல் ஃபீஸை பே பண்ற மாதிரி இருக்கும். சரி, இந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத எல்லாருக்குமே இந்த கட்டணம் இருக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. முதல் 30 எஸ்எம்எஸ்க்கு உங்களுக்கு கட்டணம் பிடிக்க போறது இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்க பண்ற ஒவ்வொரு எஸ்எம்எஸ்க்கும் தான் கட்டணம் பிடிக்க போறதா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க மினிமம் பேலன்ஸா மெயின்டைன் பண்ணாத வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, முதல் 30 டிரான்சாக்ஷன் தொடர்பான எஸ்எம்எஸ்கள் வரும் இல்லையா, அதுக்கு உங்களுக்கு எந்த கட்டணமும் பிடிக்க மாட்டாங்க. அந்த 30 அப்படிங்கிற லிமிட்டை தாண்டும் போது ஒரு எஸ்எம்எஸ்க்கு 15 பைசா அப்படிங்கிற கணக்குல இவங்க மினிமம் பேலன்ஸை பிடிக்க போறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க எவ்வளவு டிரான்சாக்ஷன் பண்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு எஸ்எம்எஸ் வருது அப்படிங்கறதுக்கு கால்குலேட் பண்ணி உங்ககிட்ட இருந்து அந்த ஃபீயை பிடிச்சுப்பாங்க. இது எப்போல இருந்து அமல்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டிசம்பர் மாசத்துல இருந்து இது அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான இந்த செய்தியையும் நாங்க இந்த மாதிரி எஸ்எம்எஸ் கட்டணம் பிடிக்க போறோம் அப்படிங்கிறதையும் கோட்டக் மஹிந்திரா பேங்க் அவங்களோட எல்லா வாடிக்கையாளர்களுக்குமே அபிஷியலா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு கோட்டக் மஹிந்திரா பேங்கோட வாடிக்கையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, credit card, debit card, UPI, RTGS, நெஃப்ட் அப்படின்னு எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாலும் சரி உங்களுக்கு அந்த SMS தொடர்பு அப்படிங்கிறது கட்டாயம் வேணும். அதுதான் நம்ம அக்கௌண்ட் ஆக்டிவிட்டி எப்படி இருக்கு, ஏதாவது இல்லீகலா நடக்குதா அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப சுலபமா நம்ம யூஸ் பண்ற ஒரு விஷயமாவும் இருக்கும். ஸோ அந்த SMS வந்து உங்களுக்கு நீங்க அதிகமா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணாம சுலபமா நடக்கணும் அப்படின்னா ஒண்ணு உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸான 10,000 ரூபாய் அப்படிங்கிறத நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி இல்லை என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் கட்டணம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு டிரான்சாக்ஷன் மெசேஜுக்கு 15 பைசா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடாதுதான். இருந்தாலும் உங்ககிட்டே இருந்து காசு பிடிக்கிறாங்க, எவ்வளவு அமௌண்ட் உங்ககிட்ட இருந்து போகுது அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பா நீங்க கணக்கு வச்சுக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.